சென்னை பாடியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாடி கலைவாணர் நகரில் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் திருப்பணிகள் அண்மையில் நிறைவு பெற்றது. இதையடுத்து மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சஞ்சீவி ராஜா சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் ஏகசாலை பூஜை செய்தனர். பின்னர் கோவில் கோபுர கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். ஓய்வு பெற்ற IPS அதிகாரி பெரியய்யா மற்றும் விழா கமிட்டி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
அடியேன் இதில் பங்கு கொள்ளும் பொழுது இந்த ஆலயத்திலே ஒரு அற்புதமான காந்த சக்தியும் மின் சக்தியும் இருக்கிறதை உணர முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருவாலயம். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால், இந்த நகரத்தில் இருப்பவரும் பார்த்து கொண்டிருப்பவர்களும் இப்படிப்பட்ட ஆலயத்தை வந்து தரிசிக்க விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அடியேன் உணர்ந்ததை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். இந்த பொன்னியம்மனுடைய சக்தியும் பரிவாரகங்களாக முனீஸ்வரனும் வாராகியும் முருகனும் கணநாதனும் போன்ற அற்புதமான தெய்வங்களும் இங்கே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றது.
பகுதியில் கலைவாணர் நகரில் சுமார் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் மக்கள் ஆத்மார்த்தமாக வணங்கி வந்த இந்த தெய்வம் இவர்கள் சுயமாக வந்தது. இங்கே ஒரு அரச மரம், ஒரு வேப்ப மரம், இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு ஸ்தல விருட்சத்தை நாம் காண முடியாது. கிட்டத்தட்ட 10 மீட்டர் சுற்றளவில் 250 வருடத்திற்கு மேலான அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றோடு ஒன்றிணைந்து சிவசக்தியாக இங்கே உருவெற்றிருக்கின்றது. இது ஒரு பிரார்த்தனை தெய்வமாக இருக்கின்றது. இந்த பிரார்த்தனை தெய்வத்திற்கு எந்த குறைகள் இருந்தாலும், அது குழந்தை பேரு, திருமண பேரு, திருமண தடைகள், இது போல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அம்மனாக இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.